அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உள்ள ஜாதகர் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இந்த ஜாதகர் பெண்கள் பயன்படுத்தும் அழகு சாதன பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். ஜவுளி தொழில் செய்யலாம். தங்க நகைக்கடை போன்ற ஆபரணங்கள் வியாபாரம் இவர்களுக்கு உகந்த வியாபாரங்களாக இருக்கின்றன. அடுக்குமாடி குடியிருப்பு, வீடு கட்டி விற்பனை செய்வது போன்ற ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். குளிர்பானங்கள், ஸ்வீட் ஸ்டால் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு கை கொடுக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன்.